ஆதியாகமும் பனிரெண்டாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் ஆதியாகமும் பனிரெண்டாவது அதிகாரத்திலே நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கப் போகிறோம் பதி பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே நாம் நான்காவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம் கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் லோத்தும் அவனோடு கூட போனான் ஆபிரகாம் ஆறானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்து வயதாய் வயதுள்ளவனாய் இருந்தான் நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திற்கு வாருங்கள் பதிமூன்று ஒன்று ஆபிரகாமும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான யாவும் அவனோடு கூட லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையிலே வந்தார்கள் நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது ஆபிரகாமுடனே வந்த லோத்துக்கும் ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்தன ஏழாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம் ஆபிரகாமினுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்தினுடைய மந்தை மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று அக்காலத்திலே கானானியரும் பெருசியரும் தேசத்தில் குடியிருந்தார்கள் ஆபிரகாம் லோத்தை நோக்கி எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம் நாம் சகோதரர் இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாய் இருக்கிறது அல்லவா நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம் நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன் நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போறேன் என்ற அப்பொழுது லோத்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது யோர்தான் நதிக்கு அருகான சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தி இருக்கிறதாய் கண்டான் கத்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்கும் முன்னே சோவாருக்கு போகும் வழி மட்டும் அது கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் எகிப்து தேசத்தைப் போலவும் இருந்தது அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான் இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள் இப்படி அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரிந்தார்கள் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே இந்த இடத்திலேயே ஆபிரகாம் லோத்து என்கிற இருவருடைய வாழ்க்கையை குறித்து நம்ம வாசித்தோம் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் ஆபிரகாம் தன்னை ஆண்டவர் புறப்பட செய்யும் போது அவன் மட்டும் புறப்படாமல் அவனோடு கூட அழைத்து வரப்பட்டவன்தான் இந்த லோத்து இந்த லோத்தை தான் கூடவே வைத்திருந்தார் ஆண்டவர் ஒரு இடத்திலே அல்ல பல இடத்திலேயும் ஆண்டவர் அவனை ஒவ்வொரு இடத்திலேயாக மாற்றி மாற்றி ஆண்டவர் ஆபிரகாமை அனுப்பி கொண்டே இருக்கிறார் ஆனா போன எல்லா இடத்துலையும் ஆபரகாம் தன்னோடு கூட இந்த லோத்தையும் அழைச்சிட்டே போனார் இப்போ லோத்து வந்து ஆபரக பார்த்துட்டே இருக்கிறார் ஆபரகாம் மிகவும் ஒரு பெரிய பலசாலி ஆண்டவரோடு ரொம்ப நெருக்கமான வாழ்க்கை வாழ்கிறவன் இன்னும் ஆண்டவருக்கு பலிபீடம் கட்டி ஆண்டவருக்கு பலி செலுத்துகிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் இப்படி ஆபிரகாம் இடத்துல இருந்த குவாலிட்டி சாதாரணமானது அல்ல ஒரு மனிதர்கள் படிக்க வேண்டிய அத்தனை குவாலிட்டியும் இந்த இருந்தது வேதம் ஆபிரகாமையும் லோத்தையும் ஒரே நேரத்திலே தூதர்கள் சந்திக்க வருகிறார்கள் அப்போ அந்த அதிகாரத்தை நீங்க ஒப்பிட்டு வாசித்து பார்த்தீர்களே ஆனால் லோத்தை சந்திக்கும் போதும் ஆபிரகாமை அந்த தூதர்கள் சந்திக்கும் போதும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது ஆபிரகாமை அவர்கள் சந்திக்க வரும்போது வேதம் சொல்லுகிறது அவன் எழுந்து ஓடிப்போய் முகம் குப்புற விழுந்து வணங்கி வாங்க அப்படின்னு வருந்தி அவர்களை அழைத்து திரும்ப கூடாரத்துக்குள்ளே ஓடி திரும்ப ஆட்டு மந்தைக்குள்ளே ஓடி இப்படி அவர்களை சமைத்து சாப்பிட வச்சு அப்படி ரொம்ப ஸ்பீடா பண்றது மாதிரி வேதம் நமக்கு சொல்லும் ஆனா அதே தூதர்கள் லோத்தை சந்திக்க போகும்போது அவனுக்குள்ளே அந்த ஸ்பீடு இருக்காது ஆனா ஆபிரகாமோட இருக்கும்போது போது அவனை பார்த்து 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 லோத்துக்கும் அந்த ஸ்பீடு இருந்துச்சு சம்பாதிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு வேதம் சொல்லுகிறது எப்படி ஆபிரகாமுக்கு ஆடு மந்தைகள் பெருகினதோ அதே போல ஒன்றும் இல்லாத அந்த லோத்துக்கும் மிகவும் அதிகமான பெருக்கம் ஆடுகள் மாடுகள் பெருக ஆரம்பித்தது வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் அவனுக்கும் உண்டானுகள் ஆனா திடீர்னு ஒரு சூழ்நிலையில இவங்க இவங்களுடைய மேய்ப்பர்களுக்குள்ளே சண்டை வந்ததுனால இப்ப பிரியணும்ன்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்போ ஆபிரகாம் லோத்தை பார்த்து சொல்றாரு இந்த மாதிரிப்பா நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம் ரொம்ப பிரச்சனையா இருக்குது நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன் உடனே அந்த ஸ்பாட்லேயே லோத்து வந்து எதையுமே யோசிக்காம அவன் வாழ்க்கையில எடுத்த ஒரே ஒரு முடிவு அவனை ஒரு மிகப்பெரிய பள்ளத்துக்குள்ள கொண்டு போய் விட்டது சொல்லிட்டாரா நீங்க சொன்னி சொல்லுவீங்கன்னு காத்துட்டு இருந்தேன் நானே உங்களை விட்டு பிரிஞ்சு போய் ஒரு பெரிய காரியத்தை செய்யலான்னு ஆசையா இருந்தேன் இப்ப அதுக்கு தகுந்த மாதிரி சண்டை நடந்துருச்சு நம்ம பிரியலான்னு சொல்லி லோத்துனுடைய கண்களுக்கு முன்பாய் இருக்கிற மிகவும் அழகான செழிப்புள்ள சோதம் குமார பட்டணத்தை தேர்ந்து கொண்டான் ஆனா என்றைக்கு ஆபிரகாமை விட்டு இந்த லோத்து பிரிஞ்சானோ எப்ப ஆபிரகாமை தன்னுடைய வாழ்க்கையில இழந்தானோ அன்றிலிருந்து லோத்துனுடைய வாழ்க்கை சின்னாபின்னமாக்கப்பட்டது வேதம் சொல்லுது அவனுடைய மனைவி அவன் இழந்தான் அவர்கள் வருகிற வழியிலே உப்பு தூணாய் மாற்றப்பட்டார்கள் அவர்கள் இரண்டு பிள்ளைகளும் தன்னுடைய தகப்பனாரோடு கூட ஒரு மலையிலே வசித்து வரும்போது தன்னுடைய தகப்பனாருக்கு அதிகமாய் குடிக்க கொடுத்து தங்களுக்கு சந்ததி வராதோன்னு நினைச்சு தன் தகப்பனாரோடே சேர்ந்து கொண்டு சாபமான சந்ததியை பெற்றெடுத்து இன்றைக்கு வரைக்கும் அந்த சந்ததி சாபமான சன்னதியாய் மாற்றப்பட்டிருக்கிறது காரணம் வேற எதுவுமே காரணம் இல்லை ஒன்னே ஒன்று தான் ஒரு மனுஷனை விட்டு அவன் பிரிஞ்சுட்டான் பாருங்களேன் ஒரு மனிதனை அவன் இழந்தான் பாருங்களேன் அந்த மனிதனை இழந்த இழப்பு அவனை ஒரு பெரிய பாதாளத்துக்குள்ளேயே கொண்டு தள்ளினது நன்றாய் கவனிங்கள ஆண்டவருடைய பிள்ளைகளே வேதம் நமக்கு பல இடங்களிலே நமக்கு சொல்லுகிறது மனிதர்களை ஆண்டவர் தான் நமக்கு கொடுத்திருக்கிறார் பாடங்களை கற்றுக் கொடுக்கிறதற்காக ஆண்டவர் கொடுக்கிறார் சில மனிதர்களுடைய அன்றில் சில மனிதர்களுடைய அடியிலே கடைசி வரைக்கும் அவர்களுடைய நிழலிலே இருப்பதற்கு சில மனிதர்களை ஆண்டவர் கட்டளையிடுகிறார் ஆனால் ஏதோ ஒரு காரியத்திற்காக ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற மனிதர்களை நீங்கள் இழப்பீர்களே ஆனால் பெரிய நஷ்டத்திற்குள்ள நீங்க ஆவீங்க அப்படின்றத நீங்க மறந்துடவே கூடாது வேதம் சொல்லுகிறது ஆண்டவர் அவருடைய கையிலே கொடுத்திருக்கிற ஒருவரையும் ஆண்டவர் இழக்கவில்லை தேவனுடைய மனுஷன் ஊழியத்தை செய்த பேதுரு எவ்வளோ பெரிய தவறை செய்தான் ஆண்டவரை மறுதளித்தான் ஆண்டவரை காட்டி கொடுக்கிறது மாதிரி அந்த இடத்துல போய் சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் செய்தான் ஆனா வேதம் சொல்லுது அவருடைய உயிர் தெழுந்ததற்கு பிறகு அந்த பேதுரு ஆண்டவர் இழக்கவே இல்லை அதனால அந்த பேதிருவை கொண்டு பெரிய பெரிய ஊழியங்களை கர்த்தர் செய்தார் ஸோ இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே எல்லா மனிதர்களையும் நம்முடைய வாழ்க்கையில இழந்துடவே கூடாது சிலர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா எனக்கு யாருமே வேண்டாம்னு நினைக்கிறாங்க சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா மனுஷனுக்காக மனுஷனுடைய அன்புக்காக ரொம்ப இறங்கி இறங்கி போறாங்க நான் சொல்றேன் ரெண்டுமே தவறு ஒரு மனுஷன் வேண்டும் என்கிறதற்காக அந்த மனுஷனுக்கு பின்னாடியே போவதும் ஒரு மனுஷன் வேண்டாம் என்று உதறி தள்ளுவதும் ரெண்டுமே தவறு நமக்கு மனுஷங்க வேணும் அதே நேரத்தில் நம்ம ஓவரா அவங்களிடத்துல போக முடியாது